வல்லமை தேவனுடையது. அந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற மற்ற எல்லா வல்லமைகளையும் மேற்கொண்டு ஆவியானவர் கொடியேற்றும்படியாக. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. வல்லமை தேவனுடையது. இந்த வெளிச்சம் நமக்குள் இருந்தால் நமக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனையை நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இப்ப கோலியாத் என்கிற உயரமான மனிதன் நிற்கிறான். அதாவது இஸ்ரவேலர்கள் பார்த்த உயரமான மனிதன் யாரு தெரியுமா? கரெக்ட், சவுல். அவன் இதுவரை அவங்க பார்த்த உயரமான மனிதன் சவுல். சவுல் இப்போ எப்படிப்பட்டவனா இருக்கிறான் என்றால் இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருக்கிறான். அப்ப அவங்க பார்த்த உயரமான மனிதன் அவங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுனால அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம எப்படி இருக்கிறோம் தெரியுமா? சேஃபா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது சவுலை விட உயரமான ஒரு மனிதன் வந்து நிக்கிறான். அவன் பேரு தான் என்ன தெரியுமா? கோலியாத். இவங்க சவுலை பார்த்துட்டு அவனை பார்க்கும்போது அவன் உயரமானவனா இருக்கிறதுனால அவன் முன்னாடி நிக்க முடியாம திரும்பி ஓடுறாங்க. திரும்பி ஓடுறது மட்டும் இல்ல, அவனுடைய வல்லமையை பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல தான் நாற்பத்தி ஓராவது நாள் தாவீது என்பவன் அங்கே வருகிறான். அவன் சவுலையும் கோலியாத்தையும் பார்க்கவில்லை, கோலியாத்தையும் தன்னோடு இருக்கிற தேவனையும் பார்க்கிறான். ஆமென். அவன் தேவனை பார்த்துவிட்டு சவுலை பார்த்ததுனால், சாரி கோலியாத்தை பார்த்ததுனால, கோலியாத்தை பார்த்து இந்த தாவீது என்ன சொல்லுகிறான் என்றால், இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு இப்படி ஒரு பார்வை வேணும்னு எத்தனை பேர் விரும்புறோம்? நம்ம பிரீச் பண்ணிடுவோம், ஆனா பார்க்க மாட்டேங்கிறோம். இதுதான் இந்த வார்த்தை வந்து தாக்கத்தை உண்டாக்குச்சு. நம்ம பிரீச் பண்ணிடுவோம், பிரசங்கம் பண்றதை எடுத்து பேசிடலாம், கேட்கறது அதை விட ஈஸி. அப்படியே உட்கார்ந்து இருந்து கேட்டு தூங்கி கேட்டு தூங்கி அது ரொம்ப ஈஸி. நம்ம நம்ம ஆனா வந்து இதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி பார்க்கணும். இதே போல ஒரு பார்வை தான் சகரியா நாலுல இருக்கு. எடுக்காம சொல்லுங்க. ஏ பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம். இந்த பார்வை வேணும். இந்த பார்வை வேணும்னா நம்முடைய இருதயத்துல ஒரு சத்தம் எழும்பி கொண்டே இருக்கணும். என்ன சத்தம் தெரியுமா? வல்லமை தேவனுடையது. ஆமென். ஆமா, அதிகமா இந்த ரெண்டு மூணு நாட்கள்ல ஆண்டவர் அறிக்கை செய்ய வைத்த வார்த்தை. நீங்க அதை சொல்லிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஹல்லேலூயா, ஆமென். சொல்லிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. வல்லமை தேவ, அதாவது நம்ம வாழ்க்கையில இன்னொரு கொடி ஏற்றப்படக்கூடாது. Glory, glory. நம்ம கூடாரத்துல இன்னொரு கொடி ஏற்றப்படக்கூடாது. சத்தம் ஆமென் சொல்லுங்க. வல்லமை தேவனுடையது. அதனாலதான் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்துல அந்த ஐம்பத்தி ஒன்பது டைட்டில் ஒண்ணு வாசிக்கிறீங்களா?
ஐம்பத்தி ஒன்பது டைட்டில்.
சவுல் தாவீதை கொல்லுகிறதற்காக ஏவல் ஆட்களை அனுப்பின போது அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க அவன் பாடி.
ம் ஆ ம் அப்ப தாவீது இத பாடினது எப்ப அப்படின்னா, சவுல் வந்து ஆட்கள் எல்லாம் அனுப்புறான். ஆமென். யாருக்கு தடுக்க முடியும்? சிங்காசனத்தில் இருக்கிறவன். ஒன்பதாவது வசனத்துல தாவீது சொல்லுகிறார், அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். இப்ப அவன் எந்த வல்லமையை பார்க்கிறான்? சவுலின் வல்லமை. ஆனா எந்த வல்லமையை பாடுகிறான் தெரியுமா? பதினாறாவது வசனம், நானோ உம்முடைய வல்லமையை பாடி. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சங்கீதம் எழுதின காரணத்தை டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தாவீது பாடினது முழுவதும் யாருடைய வல்லமை தெரியுமா? கர்த்தருடைய வல்லமை. ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு, அதாவது இஸ்ரவேலர்கள் பார்த்து வராங்க, கோலியாத்தை பார்த்ததும் திரும்பி ஓடுறாங்க. இப்படி எந்தெந்த பிரச்சனையை பார்த்து நம் முதுகை காட்டி இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக தாவீதை போல வந்து நின்று, ஹே இதெல்லாம் ஏமாத்திரம், ஏ பெரிய பர்வதமே நீ ஏமாத்திரம். ஆமே, சமுத்திரத்துக்கு முன்னாக நின்று கர்த்தர் சொல்ல கோலை நீட்டி அதை பிளந்து விடு. ஆமென். எவ்வளவு சிம்பிளா டீல் பண்றாரு பாருங்க. ஆமென். கோலை நீட்டி பிளந்து விடு. அல்லது என்ன சொல்லி இருக்கலாம், ஆறு லட்சம் பேர் இருக்கிறீங்களப்பா, ஆளுக்கு ஒரு பக்கெட்டை கொண்டு வந்து ஆ தண்ணி எடுத்து பார்வோன் சேனைக்கு மேல ஊத்துனாவது சொல்லி இருக்கலாம். ஆமென். அதுலயாவது கொஞ்சம் இது வந்து ஒரு கோலை நீட்டி, கோலை கையில இருந்து ஒருவேளை தவறி கடல்ல விழுந்தா கோலையும் காணாது, காலை வச்ச காலையும் காணாது. அப்படிப்பட்ட மேட்டரை இவ்வளவு சிம்பிளா டீல் பண்ணி கோலை நீட்டி பிளந்து விடு. மோசே உடனே நிக்கிறார் இப்படி. ஹல்லேலூயா. அப்போ அந்த பார்வையை மாத்திட்டார் பாருங்க. அப்ப இப்ப இப்ப மோசே கை, மோசே கண்ணுக்கு என்ன தெரியுது? பெரிய சமுத்திரத்தை விட எது பெருசா தெரியுது? அவன் கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற கோல். கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை என்னும் கோல் நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை விட பெருசா தெரியணும். அதனாலதான் தாவீது என்ன சொல்றார் தெரியுமா? தேவன் விளம்புவதை கேட்பேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பதினொன்று. தேவன் ஒரு விசை விளம்பினார், இரண்டு தரம் கேட்டு மறுபடி வார்த்தை வர வர ஒன்றை புரிந்து கொண்டார். என் முன்னாடி இருக்கிற அத்தனை பிரச்சனையை காட்டிலும் இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை, வல்லமை, வல்லமை தேவனுடையது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா விதமான வல்லமைகளை மேற்கொள்ளுகிற வல்லமை உடையவர். ஆமென், ஆமென். நம்ம ஆண்டவர் பவர்ஃபுல் காட் அப்படின்னு சொல்றதை விட ஹீஸ் பவர், அவர் தான் வல்லமையே.
ஹல்லேலூயா, ஆமென். ஐந்து விதமான வல்லமைகளை ஆமென் சொல்லி அதை மேற்கொள்ளுகிற வல்லமை, ஆமென், அவருடைய வல்லமை. இதை வச்சு நம்ம நிச்சயம் பண்றோம். ஒன்று மனித வல்லமை. மனித வல்லமை சொல்லிட்டு இந்த மனுஷர்கள் எழும்புவாங்க பாருங்க. அதனாலதான் தாவீது சங்கீதம் ஒன்பது பத்தொன்பதுல சொல்லுவாரு, எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவார். அப்போ தாவீதுக்கு என்ன நம்பிக்கை பாருங்க, ஆண்டவர் சும்மா இருக்கிறதுனாலதான் இந்த மனுஷன் என்ன பண்றான், எழும்பி நம்மளை வந்து டார்கெட் பண்றான், டார்கெட் பண்ணி நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறான். ஆண்டவர் மட்டும் கொஞ்சம் அப்படி எழும்பிட்டார்னா முடிஞ்சு. ஆமென். எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். இந்த லாபான் என்ன பண்ணுவான் அப்படின்னா, யாக்கோபை தேடி வருவான். லாபான் யாக்கோபை தேடி வருவான். வந்து யாக்கோபின் இடத்துல, அதாவது யாக்கோபு லாபானை விட்டு சொல்லாம போயிடுவான். போகும்போது ராகேல் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு விக்கிரகத்தை தூக்கிட்டு போயிடுவான். அது டாபிக் இல்லை. இப்போ லாபான் என்ன பண்றான், தன் சகோதரர்கள் ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வரான். உண்மையில அவன் வந்தது எதுக்கு தெரியுமா? பொல்லாப்பு செய்ய. அப்பொழுது லாபான் யாக்கோபின் இடத்துல வந்து ஒரு வார்த்தையை சொல்லுவான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதுல, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. ஆமென். அடுத்த வார்த்தையை பாருங்க, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோட நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையா இரு என்று நேற்று ராத்திரி என்னோட சொன்னார். அந்த முதல் வேடை கவனிச்சீங்களா? உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. ஏன் பொல்லாப்பு செய்ய முடியல? கர்த்தர் இடைப்பட்டார். கர்த்தர் இடைப்படலைன்னா மனுஷ வல்லமை நம்மளை மேற்கொள்ளும். ஆமா, இன்னைக்கு அநேக மனிதர்களால, வேலை பார்க்கிற இடத்துல சரி, எங்கேயும் சரி, மனிதர்களால, சொந்தங்களால, உறவுகளால, ஒவ்வொரு காரியத்தை வைத்து. ஆமே. அப்போ இந்த இடத்துல அதான் வல்லமை தேவனுடையது. அதனாலதான் தாவீது சொல், நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே. இன்னைக்கு ஏன் மனுஷன் பலம் கொள்றேன்? இன்னைக்கு ஏன் நான் சவுலுக்கு ஓடிட்டு இருக்கிறேன்? நீங்க சும்மா இருக்கிறதுனால தானே ஆண்டவரே. நீங்க எழுந்தருளிட்டீங்கன்னா இந்த சவுல் மேட்ரு முடிஞ்சிரும்பா. இன்னைக்கு அவருடைய வல்லமையை பாட போகிறோம். அவருடைய வல்லமையை முன்வைத்து ஆர்ப்பரிக்க போகிறோம். எப்படி இஸ்ரவேலர்கள் ஆர்ப்பரித்த போது எரிகோ ஒரு கல்லு மேல ஒரு கல் இல்லாம விழுந்ததோ, அப்படி எல்லா எதிரான மனித வல்லமைகள். சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய அதிகாரம் உண்டு, எனக்கு வல்லமை உண்டு. ஆமென். அது யாக்கோப் லாபான் என்ன சொல்றான்னா, யாக்கோபே ஃபைட் பண்ணி பார்த்தா நீ என்கிட்ட தோத்துருவ, ஆனா என்னால உன்கிட்ட ஃபைட் பண்ண முடியல. ஏன்னா உன் பிரச்சனை என்னதும் இன்னொரு வல்லமை வந்து நிக்குது, அந்த வல்லமை என்னால என்ன பண்ண முடியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையை பாடுங்கள். ஆமென். நீ யாக்கோப் என்னும் பூச்சியா இருக்கலாம், ஆனால் உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதபடிக்கு ராபா தா ரா பா கா ரா பா. அப்போ அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, மனுஷர், அதனாலதான் சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலா, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது எஸ் கர்த்தர் நம் பக்கத்தில். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் கூட இருக்கணும். கர்த்தர் பக்கத்துல இல்லைன்னா மனுஷ வல்லமையே நம்ம என்ன செஞ்சிருக்குமா, உயிரோடையே விழுங்கி இருப்பாங்க. அதனாலதான் நானும் உமக்கு காத்திருப்பேன், உமது வல்லமையை பாடுவேன். ஆமென். பிலேயாம் போறான், பாலா கூட்டிட்டு போறான், இவன் இந்த இந்த கூட்டத்தை சபிக்கணும்னு வந்து நிற்கும் போது அவன் சொல்றான், அதெல்லாம் முடியாது. ஏன் தெரியுமா? ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அவங்க அவருடைய வல்லமையை பாடிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் பாடின பாட்டு என்ன? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே ராபா தனரா. ஆமென். குளோரி. ஒரே சத்தமா பாடோ, உமக்கொப்பானவர் யார்? குளோரி. ராகாலா பாதா நாரா மாசேகர ஜீசஸ். ஆமென். வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? ஆமென், ஆமென். எந்த மனித வல்லமை உங்களை மேற்கொள்ள வந்தாலும் அறிக்கையிடுங்கள், வல்லமை தேவனுடையது.
ஹல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் சொன்னான் அல்லவா, ஆமே, அவனை மேற்கொண்டேன் என்று சத்துரு சொல்லாதபடிக்கு, சத்துரு என்னை மேற்கொண்டு என்னை மகிழ ஒட்டாமல். நேற்று ஜெபம் பண்ணோமா அதுக்காக? சங்கீதம் நூத்தி சாரி முப்பத்தி ஒண்ணு இல்ல முப்பத்தி ஒண்ணு ஒண்ணு சத் முப்பது ஒண்ணு சத்துரு என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியா. ஆண்டவர் இடைப்பட்டுட்டார்னா சத்துரு அவுட். ஹல்லேலூயா. மனித வல்லமை, ஆமென், அது வந்து அவருடைய வல்லமைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. ரெண்டு, மந்திர வல்லமை. மந்திர வல்லமை யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. மந்திரவாதிகளும் செஞ்சாங்க, செய்தும் அவர்களால் கூடாமற் போயிற்று. ஏன் கூடாமற் போயிற்றுன்னா, அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல். அப்போ மந்திர வல்லமைக்கும் ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்னாடி எப்படின்னு பாருங்க. இங்க பா எகிப்தில் இருக்கிற மொத்த மந்திரவாதிகளையும் கர்த்தர் ஒரு விரல்ல டீல் பண்றார். சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லலாம். ஆமென். மந்திரத்தை நான் சொல்லல, அத எவ்வளவு ஒரு சப்ப மேட்டர் ஆக்குறாரு பாருங்க. எகிப்தின் மொத்த மந்திரவாதிகளையும் ஆண்டவர் முதல்ல ஆரோனுடைய ஒரு கோல்ல அவ்வளவு கோலையும் எடுத்துட்டார். அடுத்து ஒரு விரல்ல மொத்த பவரையும் டம்மி ஆக்கிட்டார். இனி இவங்களால என்ன செய்ய முடியல? ஒண்ணு செய்ய முடியாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான. நீங்க பிசினஸ் பண்ணும்போது உங்க ஒருவேளை நீங்க ஒரு ஒரு கடை நடத்துறீங்க, உங்க கடையை திறந்து பார்க்கும்போது சிலதெல்லாம் போட்டிருக்கிறாங்களா, அவ்வளவு. அதை பார்த்தாலே நமக்கு ஃபீவர் வருது. ஆமே, நிறைய வியாதி வர்றது மந்திரம் செஞ்சதுனால அல்ல, பயத்தினால. இந்த கோவிட் டைம்ல நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய வீடியோஸ் போடுவாங்க. அந்த அப்ப அந்த வீடியோல எல்லாரும் கோரஸா சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? முதல்ல நீங்க பயப்படாதீங்க. அவங்களே மாஸ்க் போட்டுலாம் சொல்லுவாங்க, அது வேற. முதல்ல நீங்க என்ன பண்றாதீங்க, ஏன்னா அந்த பயம் என்ன பண்ணுதுன்னா அந்த பலவீனத்தை வந்து அதிகரிக்கிறது பயத்துல. அதான் யோபு சொல்லுவார்ல, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. பயம், நான் பயந்த காரியம். அதாவது இந்த ஸ்கூல்ல இந்த பிட்டெல்லாம் அடிப்பாங்க பாருங்க, யார் மாட்டுவா தெரியுமா? இந்த திரு திருன்னு பயந்து முழிச்சிட்டு இருப்பான்.
நார்மலா அடிச்சு பழகுறவங்களுக்கு அப்படியே ஒண்ணு அப்படியா விட்டா அப்படின்னா அப்படிங்கவா. ஃபர்ஸ்ட் டைம் அடிக்க மக்கள்லாம் அப்படி திரு திருன்னு ஓடிச்சு பயத்திலே காட்டி கொடுத்துருவாங்க. ஆமென். ஆண்டவர் வந்து ஆமென், ஆண்டவரே அவங்க அதை பண்றாங்க, இவங்க இதை பண்றாங்க, அவங்க உங்களுக்காக என்னெல்லாம் பண்றாங்க. ஆமென். என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு இது நடக்கு, அந்த இடத்துல உங்களுக்கு அது பண்றாங்க, வேற ஆமா இங்க இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியுமா, அப்படியா வேற. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். மொத்த மந்திரவாதிகள் மேட்டரையும் என் ஆண்டவர் சுண்டு விரல டீல் பண்றார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல சத்தம் ஆமென் சொல்லுங்க. வல்லமை தேவனுடையது. நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. வல்லமை தேவனுடையது. அப்ப இதுக்கு முன்னாடி தண்ணீரை என்னவா மாத்துறாங்க? அது எப்படி சாத்தியாச்சு? ஆண்டவர் இடைப்படல. ஆமா, அதாவது சத்துருவுக்கு ஏதாவது ஒண்ணு வாய்க்குதுன்னா கர்த்தர் சைலண்டா இருக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது ஆண்டவர் ஒன்ன செஞ்சு அவரை மேற்கொண்டு சத்துருவால ஒண்ணுமே ஆண்டவர் ஒண்ணுமே செய்யண்டாங்க. இப்படி கொடிய இப்படி காட்டினாலே போதும். பார்வோன் சேனை வந்து இஸ்ரவேலருக்கு பின்னாக தொடர்ந்து வரும்போது கர்த்தர் அப்படி சேனையை அப்படி பார்த்தாராம். அந்த சேனையெல்லாம் என்னாச்சு தெரியுமா? கலங்கடிக்கப்பட்டது. சக்கரங்கள் எல்லாம் என்னாச்சு தெரியுமா? ஆ, அவர் பார்க்காததுனால உன் வண்டி ஓடுது சத்துருவே. அவர் பார்த்தார்னா உன் சக்கரெல்லாம். ஆமென். தேவ பிள்ளைகளை உங்களுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா சிலது இருக்கும் பாருங்க, இல்லைன்னு இல்ல, இருக்கும். அப்ப அந்த நேரத்துல ஒரு தேவ பிள்ளை எதை நம்பணும் தெரியுமா? ஆண்டவர் இன்னும் டீல் பண்ணல. ஆண்டவர் இந்த மொத்த மேட்டரை உங்க ஒத்த விரல நீங்க முடிக்க போறீங்கப்பா. ஆமென், ஆமென். எல்லா குடும்பத்துக்கு விரோதமான மந்திரங்கள், செய்வினைகள், கட்டுகள், பில்லி சூனியங்கள், எரிச்சலை நாவிகள், பொறாமை, கண் திருஷ்டி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. வல்லமை தேவனுடையது, வல்லமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில போராட்டங்கள் இருக்கும். ஏன்னா இங்க எகிப்துல இந்த பேன்களை பிறப்பிக்கிற இப்போ வாதை இருக்குல்ல, பேன்கள். அதுக்கு முன்னாடி தவளை, அதுக்கு முன்னாடி தண்ணி ரத்தமா மாறுது, அதுக்கு முன்னாடி கோலு பாம்பா மாறுது. இதெல்லாம் மந்திரவாதிகள் செய்யறாங்க. அப்ப சில காரியங்கள் செய்யப்படுகிறது செய்யப்படுகிறது. எதுக்கப்புறம் அவங்களால செய்ய முடியலன்னா ஆண்டவர் இடைப்பட்டதுக்கு அப்புறம். ஆண்டவர் இடைப்பட்டதுக்கு அப்புறம் சத்துருவுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆமென். சன் அதாவது நெகேமியா அலங்கம் கட்டும் போது சத்துருக்கள் போராடிட்டே இருக்கிறாங்க. எந்த இடத்துல முனையற்று போனாங்க தெரியுமா? அவங்க ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க. எதை பார்க்க ஆரம்பிச்சாங்க தெரியுமா? அதுவரை அவங்க என்ன பார்த்துட்டு இருந்தாங்க? நெகேமியா தான் கட்டிட்டு இருக்கான், நெகேமியா தான் கட்டிட்டு இருக்கிறான், அட்டாக் பண்ணுவோம் சொல்லி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ ஒன்ன பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, பரலோகத்தின் தேவன் இவங்களுக்கு காரியத்தை. இதை பார்த்ததும் இதை பார்த்ததும் சத்துருக்கள் என்ன ஆகி போனாங்கன்னு பைபிள் இருக்கு தெரியுமா? முனையற்று போனார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். எப்படிங்க இருக்கும்? நான் சத்துருவை ஒரு பிளேடை வச்சு வெட்ட போறேன். ஆமென். ஒருத்தங்களை ஒரு பிளேடை வச்சு வெட்ட போறேன்னு வைங்களேன். அவன் வந்து ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சிருக்கிறான். நான் பிளேடை காட்டுவானா? ம், நானே என்ன வெட்டுவேன்னு தவிர ஒன்றும் இல்லை. நான் சும்மா என்ன வெட்டுறதுக்காக என்ன வெட்டுறதுக்காக கொண்டு வந்தேன், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. ஆண்டவர் இடைப்படாததுனால, அதனாலதான் ஏ சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும். மந்திரம், அவங்க மந்திரம் பண்றாங்க, அவங்க அது பண்றாங்க, அவங்க இது பண்றாங்கன்னு பயப்படுறீங்களா? பயப்படுறீங்களா? கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். கர்த்தருடைய நாமத்தினால். இங்கே கர்த்தரை பாடுங்கள், அவருடைய வல்லமையை பாடுங்கள். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். ஆமென். ஓடரபலபரபா சதனரா. ஆமென். நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். குளோரி. உமக்கொப்பானவர், உமக்கொப்பானவர் யார்?